காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 133. மகாராஷ்டிரத்திலும் கடிகையின் பெருமை. கடிகையை பற்றி ஆரம்பித்தபோது நான் சொன்ன அமலானந்தர் தேவகிரியில் இருந்தவர். தௌலதாபாத் என்று வழங்குகிற அந்த ஊர் மகாராஷ்டிரத்தில் இருப்பது. அவர் கடிகையை பற்றி சொல்வதால் அங்கேயும் இந்த பெயரில் சர்வகலாசாலைகள் இருந்ததாக சொல்லலாம். அல்லது அவர் காலமான 13ஆம் நூற்றாண்டு மத்தியில் கூட காஞ்சி கடிகையே தேவகிரி வரை எட்டும் கியாதி உள்ளதாக, அதாவது பெருமை உள்ளதாக இருந்திருக்கலாம். இந்த கடிகைக்கு தேசத்தின் நானா பக்கங்களில் இருந்தும் நானா சம்பிரதாயஸ்தர்களும் வந்ததால் தான் அவர் இங்கே அதர்வ வேத பசங்கள் சந்நியாசியை பற்றி சொல்லும் மந்திரம் இன்னொருத்தருக்கு தெரியாதா என்று கேட்கிறார் என்றும் வைத்துக்கொள்ளலாம்.